வணக்கம் நண்பா. கூலி திரைப்படம் நடிகர் rajinikanth வச்சு எடுக்கிறதா இருந்தது. ஆனால் வந்து அது எப்படி vijaykanth கைக்கு மாறினது அப்படிங்கிறத வந்து kalaipulithanu அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. முதல்ல அந்த கதையை, கூலிக்காரன் படத்தினுடைய கதையை வந்து rajinikanth அவர்கள்ட்ட தான் நான் கதைகளை சொன்னோம். ஆனால் அவர் என்னை விட பெட்டராக vijaykanth வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். உடனே நாங்களும் யோசித்து ராவுத்தர் அவர்களை வந்து சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போயிருந்தோம். ஆனால் அதற்கு முன்னாடி ஒரு கண்டிஷன் என்னென்னா, ஒரு வேளை பட்ஜெட் அதிகமாக சொன்னார்னா அப்படியே திரும்பி வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் போய் சொன்னோம். vijaykanth வச்சு இந்த படம் எடுக்கிறதா வந்து ராவுத்தரை சந்தித்து சொன்னோம். ஸோ அவரும் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே ஊதியத்தை ஒரு மடங்கிலிருந்து மூன்று மடங்கு உயர்த்தி சொன்னார். உடனே எங்களை அறியாமல் நாங்களும் சரின்னு சம்மதம் சொல்லிட்டோம். உடனே அட்வான்ஸ் எப்போ வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே ராவுத்தர் எப்பயுமே வழக்கத்தை விட மூணு மடங்கு சம்பளம் அதிகமாக கேட்டிருப்போம், இவங்க கிளம்பிடுவாங்கன்னு பார்த்தா உடனே சம்பளம் எவ்வளோ அட்வான்ஸாக தரலாம்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ராவுத்தர் சொல்லியிருந்தார் அப்படிங்கிறது ஒரு நினைவு கூறத்தக்க விஷயம்னே சொல்லலாம். அந்த வகையில் கூலிக்காரன் பட திரைப்படமும் சூப்பராக நல்ல பட்டி தொட்டி எங்கும் பரவி தியேட்டரில் நல்ல ஒரு படமாக வந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி kalaipulithanu தன்னுடைய தகவலை பகிர்ந்திருக்கிறாரு. இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.